Hi friends, welcome to my channel தையல் பழகு சரோ. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சாரீ எப்படி ஓரம் அடிக்கலாங்கிறத பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப இது ஈஸியாகவே இருக்கும். நம்ம சாரீ ஓரம் அடிக்க தெரிஞ்சிட்டாலே போதும், ஈஸியாக வந்து நம்ம ஸ்டிச்சிங் கற்றுக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மிஷின் வந்து நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லை. செகண்ட் ஹேண்ட் மிஷின் ஏதாவது கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி பழகிட்டு டெய்லரிங் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெரிய மிஷினாக பவர் மிஷினாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நான் வந்து சாரீ எப்படி ஓரம் அடிக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன், பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கோடு அடிக்கிறோம். சாரிக்கு வந்து இந்த மாதிரி சாரியோட ஓரத்தில் முந்தான சைடும் அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் நம்ம ஃபீல்ஸ் வைப்போம் இல்லையா, அந்த இடத்துலையும் வந்து இந்த மாதிரி ரெண்டு மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஓரத்துலேயே வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி சாரியோட கார்னரில் ரெண்டு சைடு இருக்கும், முந்தான சைடும் இந்த சைடு ஆப்போசிட் சைடும். இதை நம்ம வந்து நல்ல பக்கம் இதை பார்த்துட்டு டிசைன் இருக்க பார்த்துட்டு உள் சைடு வந்து கிளாம்ப் இப்படி இருக்கும். இது வந்து உள்ள ராங் சைடு. இந்த நல்ல சைடு பார்த்துட்டு ராங் சைடு பக்கம் வந்து இப்படி ரெண்டு டபுள் மடி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கார்னர்லேயே வந்து ஒரு ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கலாம். ஸோ பாருங்க, இப்போ நான் வந்து டபுள் தான் போட்டு மடிச்சு இந்த கார்னரில் போட்டாச்சு. இப்போ சாரியை இந்த கார்னரில் இருக்கல, ஸோ ஆப்போசிட் சைடு சாரியை வந்து இந்த மாதிரி இப்படி எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு சாரியோட மடிப்பு பகுதி வந்து கிடைச்சிரும் நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி சாரியை வந்து இப்படி திருப்பிட்டு, ஸோ இங்கே பாருங்க, இதுதான் வந்து ராங் சைடு, இது ரைட் சைடு. ஸோ இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம திருப்பிட்டு இந்த சைடு வந்து இப்படி இந்த மாதிரி போட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து தையல் விழுகும். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம இதையே கரெக்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு கோணையா முனையாக இருக்கல, ரொம்ப ராங்காக இருக்கல இந்த மாதிரி கிளாத்தோட இது வந்து ஸோ லென்த்தை வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கோடு அடிச்சுக்கலாம், சாரியோட ஓரத்தை அடிச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் நேராக கட் பண்ணுறேன். ஸோ இதை நேர் பண்ணி கட் பண்ணிக்கிட்டு இந்த பிசுரெல்லாம் இல்லாமல் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓரத்தை வந்து அடிச்சுக்கலாம். சாரியோட ஓரம் அடிக்கிறது வந்து ரொம்பவும் ஈஸி தான். பிகினர்ஸ் கூட ஈஸியாக வந்து நம்ம அடிச்சுக்கலாம். நம்மளுக்கு சாரியோட ஓரம் அடிக்க தெரிஞ்சாலே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி பழகிக்கலாம். சீக்கிரமாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி பழகிக்கலாம். இதை நம்ம நேராக அடிச்சு பழகிட்டாலே போதும். நம்ம வந்து வேஸ்ட் கிளாத் வச்சு அடிக்க வேண்டாம், சாரியை வச்சு அடிச்சு பார்த்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிட்டு இன்னும் பிசுராக இருக்குது. ஸோ இது வந்து கிளாத் அப்படி இருக்கிறனால நம்ம கட் பண்ண கட் பண்ண இது வந்து நூல் பிரிஞ்சுட்டே வரும். ஸோ வந்து இதை வந்து இப்படி இந்த மாதிரி ஒரு மடி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடி மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுட்டு நல்லா விரலில் வந்து இப்படி மடிச்சுட்டு நம்ம வந்து நல்லா குட்டியாக வேணாலும் ஓரம் அடிச்சுக்கலாம், நம்ம பெருசாக வேணாலும் அடிச்சுக்கலாம். நம்மளுடைய கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாரி குட்டியாக அடித்தா இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங். ஸோ இந்த மாதிரி டபுள் இதாக மடிச்சுட்டு ஸோ வந்து நம்ம மிஷினில் வந்து ஊசியை குத்திக்கலாம். ஃபஸ்ட்டு ஊசியை குத்திக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நகராமல் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஒரு இது தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டபுளாக இந்த மாதிரி மடித்து மடித்து நம்ம வந்து ஓரத்தை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம். சாரீ ஓரடிக்க தெரிஞ்சாலே போதும், பிகினர்ஸ் வந்து ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ண பழகிக்கலாம். இதை வந்து நேராக அடித்து பழகுனீங்கனாலே போதும். வேட்டி அடிக்கிறது, சாரீ அடிக்கிறது, அதுக்கப்புறம் கர்ச்சீஃப் அடிக்கிறது, இந்த மாதிரி பழகினாலே நம்ம ஸ்டிச் பண்ண பழகிக்கலாம். பெண்கள் வந்து குழந்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போக முடியாத சுச்சுவேஷன், வேலைக்கு போக முடியாத சுச்சுவேஷன், வீட்டில் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். கண்டிப்பாக வந்து நம்மளாலையும் முடியும். இந்த தையல் வந்து பழகிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து நம்ம ஃப்ரீ டைம் வந்து வெளியில் வாங்கி தைக்க முடியலன்னு பரவாயில்ல, நம்ம கிளாத் நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம குழந்தைகளுக்கு கவுன் தைச்சு கொடுக்கலாம், அதுக்கப்புறம் நம்மளுடைய ப்ளவுஸஸ் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம வந்து மணி சேவிங் பண்ணலாம். ஸோ அந்த கடையில் கொடுத்து நம்ம இது பண்ணுறதை வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய மணி வந்து சேவிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டபுளாக மடிச்சுட்டு ஸ்டிச்சஸ் வந்து மெதுவாக, நான் வந்து பெடல் மிஷின் தான் வச்சுருக்கேன், பவர் செட் பண்ணல. இதுவே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ளவுசஸ் எல்லாம் என்னோட ப்ளவுஸ் எல்லாம் நானே ஸ்டிச் பண்ணிக்குவேன். என் பாப்பாவுக்கு எல்லாம் ட்ரெஸ்ஸஸ் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். ஸோ நான் வந்து என் லைஃப்பில் இப்படி தான் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆனேன். ஸோ எல்லாருமே வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒர்க்கை பாருங்கள். நம்மளால் எங்கேயும் போக முடியலையே, நமக்கு எப்படி அமௌண்ட் வரும், நம்மளால் எதுவுமே செய்ய முடியலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி குட்டியாக மடித்து ரெண்டு மடி மடிச்சுக்கணும். ரெண்டு மடி மடிச்சுட்டு ஓரத்தில் வந்து ஸ்டிச்சிங் போட்டுக்கலாம். டபுளாக மடிச்சுட்டு ஸோ இது வந்து கிளாத் வந்து பேப்பர் காட்டன் மாதிரி சாரீ, இந்த சாரியோட டைப்பு. ஸோ அதனால் வந்து மடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆனால் காட்டன் சாரீஸில் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே வந்து மடிச்சிடலாம், நமக்கு நீட்டாக ஃபினிஷிங் வரும். ஸோ இந்த கார்னர் வரைக்கும் இதை அப்படியே யூஸ் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்ட்ரைட்டாக நேராக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நீட்டாக வந்து கோடு வந்து சாரியோட ஓரத்தை வந்து அடிச்சாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நீட்டாக ஃபினிஷிங் போட்டுருக்குன்னு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சாரி கோடு அடிக்கிறது வந்து ரொம்பவே ஈஸி தான். இது தெரிஞ்சுக்கிட்டாலே மேக்ஸிமம் நம்ம வந்து ஸ்டிச்சிங் பழகிக்கலாம். நம்ம ஃப்ரீ டைமில் வந்து நம்மளுடைய சாரீஸ் எல்லாம் ஓர அடிச்சுக்கலாம், ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அதில் மணி சேவிங் பண்ண முடியும். இதுவும் நம்மளுடைய ஒருத்தர் ஒரு நாள் கைத்தொழில் வந்து கண்டிப்பாக கற்றுக்கோங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை கற்றுக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாரிக்கு வந்து கோடு அடிச்சாச்சு. பாருங்கள், நீட்டாக வந்து இந்த மாதிரி டபுள் இது வந்து மடிச்சு ரெண்டாக மடிச்சு நம்ம வந்து சாரியோட ஓரத்தை வந்து அடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஸோ சாரி ஓரம் அடிச்ச இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி தான். ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. நான் வந்து பெடல் மிஷின் தான் வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த பெடல் மிஷின் வச்சு தான் நான் என்னோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிக்குவேன். வெளியிலையும் வந்து கிடைக்கிற டைம் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சைடும் வந்து நம்ம சாரி வந்து ஓரம் அடிச்சாச்சு. இப்போ என்னோட சாரிக்கு வந்து நானே பாருங்கள், இதான் ஒரு beautiful saree, cotton saree, paper cotton saree. So வந்து இதுக்கு நானே வந்து ஒரு சாரிக்கு ஓரமும் அடிச்சாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து நானே எனக்கு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். ஸோ டெய்லரிங் கற்றுக்கிட்டா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியாச்சு. சும்மா சிம்பிளான டிசைன் வச்சிருக்கேன், ஹேண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து ரவுண்ட் நெக் நல்லா வந்து நல்லா கொடுத்துருக்கேன் பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். இதான் என்னோடய ப்ளவுஸ். ஸோ வந்து ஃப்ரண்ட் சைட் பாருங்கள், கப் ஷேப்பெல்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சாரிக்கு ப்ளவுஸ் அண்ட் சாரி வந்து வியர் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோ ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் வந்து டெய்லரிங் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபியூச்சர் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக லேடிஸ் வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஒன்ஸ் அகைன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்கலாம்.